போலீஸ் டிஎஸ்பியை சிறையில் அடைக்க உத்தரவிட்ட காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதியின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய மறுத்து போலீசார் செய்த அட்ராசிட்டி காட்சிகள்தான் இவை.
நான் வரோம் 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 வரோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் பூசிவாக்கம் பகுதியில் வசித்து வரும் முருகன் நத்தப்பேட்டை பகுதியில் சிவக்குமார் என்பவரின் பேக்கரிக்கு கேக் வாங்க சென்றுள்ளார். அங்கு வழங்கப்பட்ட கேக் கெட்டுப்போய் இருந்ததாக கூறி சிவக்குமாரிடம் சண்டையிட்டிருக்கிறார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் நீதிமன்ற காவலராக பணியாற்றி வரும் சிவக்குமாரின் மருமகன் லோகேஷ் முருகனிடம் சண்டை போட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக முருகனின் மனைவி பார்வதி வாலாஜாபாத் காவல் நிலையத்தில் சாதி பெயரை சொல்லி திட்டி லோகேஷ் தாக்கியதாக புகார் அளித்தார். இந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் லோகேஷ் மீது சாதிய வன்கொடுமை வழக்கின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரியும் புகார் அளிக்கப்பட்டு ஒரு மாத காலமாகியும் காவல்துறை தரப்பில் இருந்து எவ்வித முன்னேற்றமும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரித்த காஞ்சிபுரம் முதன்மை மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்ற நீதிபதி செம்மல் புகாரின் தீவிரத்தன்மை குறித்தும் ஒரு மாத காலமாகியும் காவல்துறை தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாதது குறித்தும் ஆழ்ந்த கவலை தெரிவித்தார். இந்த வழக்கை விசாரித்து வரும் காஞ்சிபுரம் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் புகார் அளித்தவரையும் குற்றம் சாட்டப்பட்ட காவலர் லோகேஷையும் அழைத்து சமரசம் பேசி வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. புகார் மீது வேண்டுமென்றே நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டியதாக கூறி டிஎஸ்பி சங்கர் கணேஷை நீதிமன்றத்திற்கு நீதிபதி செம்மல் வரவழைத்தார். தனக்கு VIP பாதுகாப்பு பணி இருப்பதாக கூறி தளர்வு கேட்ட டிஎஸ்பியை திங்கட்கிழமை மாலை வரை நீதிமன்றத்திலேயே காத்திருக்க வைத்தார். இதன் தொடர்ச்சியாக தனது பணியை செய்ய தவறியதால் SC/ST சட்டத்தின் கீழ் இது மிகவும் கடுமையான தவறு என்று சுட்டிக்காட்டிய நீதிபதி SC/ST சட்டம் 1989 பிரிவு 4 படி பொது அதிகாரியை கடமையை செய்ய தவறினால் தண்டனை என்று இருப்பதால் டிஎஸ்பி சங்கர் கணேஷை கைது செய்து 22ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். நீதிபதியின் இந்த அதிரடி உத்தரவு நீதிமன்ற வளாகத்தில் இருந்த காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. நீதிபதியின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய மறுத்த காவலர்கள் டிஎஸ்பியை கைது செய்து அழைத்துச் செல்ல காவல் வாகனங்கள் இல்லை என்று மறுத்தனர்.
நீதிபதி செம்மல் தனது வாகனத்தில் ஏற்றி சென்று சிறையில் அடைக்க அறிவுறுத்தினார். கடும் வாக்குவாதத்திற்கு பின்னர் நீதிமன்ற ஊழியர்கள் பாதுகாப்புடன் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். நீதிபதியின் கார் சிறை வாசலில் நின்றதும் டிஎஸ்பியை இறங்க விடாமல் போலீசார் சீருடையிலும் சாதாரண உடையிலும் அரண் போல் தடுத்து நின்றனர். நீதிமன்ற ஊழியரிடம் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நாலு பேரை சஸ்பெண்ட் ஆறீங்க பாருங்க. வண்டி எடு.
கைதிகளை மருத்துவ பரிசோதனை செய்யாமல் சிறைக்கு அழைத்துச் செல்ல போலீசாரை நீதிபதி அனுமதிப்பதில்லையே, அப்புறம் எப்படி டிஎஸ்பியை மட்டும் நேரடியாக ஜெயிலுக்கு கொண்டு வர்றீங்க என்று கேட்டு ஆக்ரோஷமாகினர்.
சிறைவாசியையும் மேனுவல்ல மெடிக்கல் ரிப்போர்ட் இல்லாம ரிமாண்ட் பண்ணக்கூடாது.
அப்போது நீதிபதியின் காரில் இருந்து இறங்கி தப்பிச் சென்ற டிஎஸ்பி சைரன் ஒலித்தபடி நின்ற போலீசாரின் பொலிரோ வாகனத்தில் ஏறி மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றார்.
நான் வரோம் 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 வரோம்.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வழக்கறிஞர்களை நோக்கி ஆவேச கேள்விகளை எழுப்பியதோடு எங்களை அடிங்க, அடிச்சு கொல்லுங்க என்று வீம்புக்கு வம்புக்கு சென்றனர் காவல்துறையினர். இதனால் போலீசுக்கு பயந்து சில வழக்கறிஞர்கள் ஓடும் நிலை ஏற்பட்டது. டிஎஸ்பி தப்பிச் சென்ற செய்தி அனைத்து மீடியாக்களிலும் ஒளிபரப்பான நிலையில் ஒரு மணி நேரம் கழித்து மீண்டும் அவரை அழைத்து வந்து சிறை வாசலில் நிற்க வைத்ததோடு டிஎஸ்பி காலை முதல் நீதிமன்றத்தில் இருந்ததால் கழிவறை செல்வதற்காக காரில் சென்று வந்ததாக வினோத அறிக்கை ஒன்றும் தரப்பட்டது.
பிறகு சிறிது நேரம் உத்தரவு நகல் வரவில்லை என்று கூறி சிறை வாசலில் காத்திருந்த டிஎஸ்பி சங்கர் கணேஷ் திடீரென நெஞ்சுவலி என்று கூறி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சென்று படுத்துக் கொண்டார். கடைசி வரை நீதிபதியின் உத்தரவை நிறைவேற்றாமல் இருக்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் காவல்துறையினர் மேற்கொண்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்த வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். இந்த கூத்துக்களையெல்லாம் படம் பிடித்து செய்தி வெளியிட்ட செய்தியாளர்களையும் அவர்களின் வாகனங்களையும் சில போலீசார் மடக்கி மடக்கி படம் பிடித்து வைத்துக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. பாலிமர் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஸ்ரீராம் மற்றும் வேல்ராஜ்.